கடந்த நாற்பது ஆண்டுகளாக இந்த தொகுதியில் ஒரே குடும்பத்திற்கு வாக்களித்திருக்கிறோம். யோசித்து பாருங்கள், ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, ஏழு முறை சிதம்பரம் இங்கே பாராளுமன்ற உறுப்பினர் இருந்திருக்கிறார். எட்டாவது முறையாக அவர் மகனுக்கு வாய்ப்பு கொடுத்தோம். ஆனால் இந்த தொகுதிக்கு என்ன கிடைத்தது? கோயம்புத்தூர், திருப்பூர், பக்கத்து கிராமம் கேட்டா சிங்கப்பூர், துபாய். ஏன்னா இங்க வாய்ப்பே இல்லை. காரணம், நம்ம எப்படி வாக்களிக்கிறோம்னு தெரியல. நிறைய கிராமங்கள்ல யார் எம்பினே தெரியல, அவங்களுக்கு பேருன்னு தெரியல, யாருன்னு தெரியல. அவங்க வந்து நீங்க அங்காளிங்க பங்காளிங்க சொல்றாங்கன்ட்டு நீங்க ஏதோ ஒரு சின்னத்துக்கு வாக்க போட்டுருங்க. இந்த பதினேழாம் தேதி பிரச்சாரம் முடிஞ்சிடும். முடிஞ்ச உடனே திமுக அண்ணா திமுக காரங்க இருநூறு ரூபா முந்நூறு ரூபா எடுத்துட்டு வருவாங்க. ஆனா உங்க ஓட்டோட மதிப்பு விலை மதிப்பற்றது. அந்த ஓட்டு தான் உங்களுடைய இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய தகுதியான நபரை தேர்ந்தெடுக்கும். அந்த ஓட்டு தான் இங்க இருக்கிற கல்லூரி பள்ளிகளை மேம்படுத்த தேர்ந்தெடுக்கும். அதுக்கெல்லாம் விலையே கிடையாது, விலை மதிப்பற்றது. இந்த முறை நீங்கள் தாமரைக்கு வாக்களியுங்கள். ஐயா நரேந்திர மோடியிடம் கூறி சட்டமன்ற தொகுதி ஒவ்வொன்றுக்கும் ஒரு தொழிற்சாலை கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்று தருகிறோம். தாமரைக்கு வாய்ப்பளிகள். இந்த முறை பள்ளி கல்லூரிகள் மேம்படுத்தப்பட்டு இங்க இருக்கின்ற மாணவர்கள் வீட்டின் அருகிலே படிப்பதற்கு வசதி ஏற்படுத்த நரேந்திர மோடி ஐயாவிடம் கூறி நாங்கள் செய்கிறோம். தாமரைக்கு வாய்ப்பளிகள். இங்கே இருக்கின்ற சுற்றுலா தலங்கள் பாழடைந்து கிடக்கிறது. அது புதுப்பிக்கப்பட்டு சீரமைக்கப்பட்டு பாராளுமன்ற தொகுதியை மிகப்பெரிய சுற்றுலா தலமாக மாற்றுவோம். சுற்றுலா தலமாக மாற்றினால் இங்கே நிறைய பேர் இங்கே வருவார்கள். அதன் மூலம் நமக்கு தனிநபர் வருமானம் அதிகரிக்கும், அனைவருக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்கும். இன்றைக்கு தேர்தல் அறிக்கையிலே ஐயா நரேந்திர மோடி அவர்கள் நூறு நாள் வேலை திட்டத்திற்கு நானூறு ரூபாய் கொடுத்திருக்கிறார். தெரியுமா? தெரியா? நானூறு ரூபாய் கொடுத்திருக்கிறார். அவர்கள் புது புது பொருளையே கிளப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டு முறை ஆட்சியை செய்துவிட்டு ஒரு சின்ன ஊழல் கூட இல்லாமல் அவர் குடும்பத்துல யாருமே தலையிடாமல் தனியாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அவரை கேட்டால் இந்த இந்தியாவில் இருக்கின்ற நூத்தி முப்பது மக்களுமே என் குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்றுதான் எல்லா ஊரிலும் சொல்லி வருகிறார். ஆகவே நம்ம குடும்ப தலைவன் தலைமகன் பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு தாமரையிலே வாக்களிப்போம். தாமரையிலே வாக்களி கொடுக்கிறோம். தாமரைக்கு வாக்களிக்கும் பட்சத்தில் சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில் அனைத்து சாராய கடைகளும் இழுத்து போடப்படும்.
நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தவரை. அதனால் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளருக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து நாம் அவரை வெற்றியடை செய்து நம்முடைய மாநிலத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு வருவோம். அதுதான் நம்முடைய முக்கியமான நோக்கம். நம்முடைய மாநிலம் சிறந்த மாநிலமாக, ஒரு முதன்மை மாநிலமாக வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். அது நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் மத்திய அரசுடைய உதவி தேவை. அதற்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து நம்முடைய வேட்பாளர் திரு நமச்சிவாயம் வெற்றியடை செய்யுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் நம்முடைய அரசானது இப்போ பல புதிய திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி வருகின்றது. இப்போ மத்திய அரசும் நமக்கு தேர்தல் அறிக்கை வெளியிட்டு இருக்கின்றார்கள். பாராளுமன்ற தேர்தலுக்கான அறிக்கையை நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி வெளியிட்டு இருக்கின்றது. அது பார்க்கும் பொழுது ரேஷன் கடைகளில் இலவச உணவுப் பொருட்கள் வழங்கப்படும் அப்படின்னு ஒரு சொல்லியிருக்காங்க. நம்முடைய இலவசமாக அரிசி கொடுத்தோம், அது வங்கியில் பணமாக செலுத்தப்பட்டு வருகிறது. இப்பொழுது நான் சில இடங்கள்லாம் போகும்போது என்ன கேட்குறேன்னா, அரிசியாக கொடுத்துருங்க, எங்களுக்கு பணம் வேண்டியது, நீங்கள் அரிசியாகவே கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதை நான் அப்பயே சொல்லியிருக்கோம், நம்முடைய ரேஷன் கடையை திறந்து நம்ம அரிசி கொடுக்கலாம், ஏன்னா அது திட்டம் நம்மகிட்ட இருக்குது. இப்போ மத்திய அரசும் அது போன்ற ஒரு திட்டத்தை வைத்திருப்பதால் நம்முடைய தேர்தல் முடிந்த பிறகு ரேஷன் கடைகள் மூலமாக இலவச அரிசி வழங்கப்படும். மேலும் மத்திய அரசு கொடுக்கின்ற பொருட்களையும் ரேஷன் கடை வழங்குவதற்கு நம்முடைய அரசு நடவடிக்கை எடுக்கும் என்பதை நான் கூறிக்கொள்கின்றேன். நம்முடைய திட்டங்கள் மற்ற இடங்களை காட்டிலும் நம்ம பார்க்கலாம். நம்முடைய ஓய்வூதியம், முதியோர் ஓய்வூதியம், உதவித்தொகை எந்த அளவிற்கு அதிகமாக கொடுக்கப்படுகிறது நம்முடைய மாநிலத்தில் என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு நம்முடைய மாநில உதவித்தொகை முதியோர்களுக்கு கொடுக்கப்பட்டு வருகிறது. இதையெல்லாம் நாம் இன்னும் இருக்கின்ற இரண்டு ஆண்டுகளில் இரண்டு ஆண்டுகளில் சிறப்பாக செயல்படுத்துவதற்கு, மேலும் மேலும் பல திட்டம் கொண்டு வருவதற்கு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் திரு நமச்சிவாயம் அவர்களை வெற்றி பெறச் செய்து, தாமரை வாக்களித்து வெற்றி பெறச் செய்து நம்முடைய மாநில வளர்ச்சியை கொண்டு வருவோம் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
என் உயிரே இங்கே தான் இருக்கு. ஒரு நிமிஷம் உங்களுக்கெல்லாம் ஒரு சினிமா படம் சொல்ல மறந்த கதை. அதுக்குள்ளே நான் எவ்வளோ வாழ்ந்து அப்படி ஒரு படத்தை எடுத்திருப்பேன். அந்த சிவதானியும் பார்வதியும் விட்டுட்டு என்னால் வர முடியல. இந்த இந்த காம்பவுண்டு முடிகிற இடத்துல தான் அந்த கிளைமேக்ஸ் எடுத்தேன். ஓடி வந்து புருஷனோட சேர்றது இருக்குல்ல, அது எத்தனை அது எத்தனை பிரிஞ்ச கணவன் மனைவியை சேர்த்து வச்சிருக்க அந்த படம். எவ்வளோ பெரிய பணக்காரர்கள் அவங்களோட திமிரு அடங்கிருக்கு.
அதனால் மக்களுடைய படைப்புகளை நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அந்த அக்கறையோடு தான் உங்ககிட்ட நான் வந்திருக்கேன். இதுக்கப்புறம் நான் தனியாக எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. நான் வந்து உங்களுடைய பிள்ளை. எ என்னை வந்து வெற்றி பெற வைக்கிறது வந்து உங்களோட வெற்றி. உங்களுடைய குரலாக தான் நான் பேச போகிறேன். திருடி வச்சிருக்கானுங்க பணத்தை எல்லாம், அதையெல்லாம் எடுத்துட்டு அந்த கூட்டம் மறுபடியும் வரும். மகிழ்ச்சியாக வாங்கிக்கோங்க. ஆமாம், உனக்கு தான் ஓட்டு, உனக்கு தான் ஓட்டுன்னு சொல்லுங்கள். அவங்கள பழி வாங்குறதுக்கு அது ஒன்று தான் வழி. வாங்கிக்கிட்டு மாம்பழத்தில் போட்டு அடித்து நொறுக்குங்க. நன்றி, வணக்கம்.